கொடுத்துருங்க.
அடுத்து மாநகராட்சிக்கு உங்களோட கோரிக்கைகள்.
காவல் ஆய்வாளர்களுக்கு பச்சையப்பா சிங் சார்பாக, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அவர்களுக்கு மகாலட்சுமி சிங் சார்பாக, திரு காவல்துறை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது காந்தி சாலை அனைத்து வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஒரு அருமையான மீட்டிங் வந்து அந்த அமைப்பினுடைய தலைவர் தசரதா அவர்களும், செயலாளர் நண்பர் கோபி அவர்களும், பொருளாளர் சீனிவாசன் அவர்களும் ரெடி பண்ணியிருக்காங்க. ரியலி வந்து இது நல்லா இருக்குது இந்த சிஸ்டம். நான் வந்து ஒரு வருஷம் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ இங்கே வந்திருக்கிற எங்கள் சார்பாக வந்து கார்ப்பரேஷன் ஆஃபீஸர்ஸ் ப்ளஸ் நெடுஞ்சாலை ஹைவேஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து 1 இயரில் என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஃபஸ்ட்டு வரும்போதெல்லாம் வந்து காந்தி ரோடு ஹெவி டிராஃபிக்காக இருக்கும் இல்லையா? ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். முக்கியமாக வந்து ஒரு முகூர்த்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஒரு 10 போலீஸை போட்டு டிராஃபிக் ஆகி ஜாம் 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 இருக்கும், போகவே முடியாது. இப்போ அதாவது முதல்ல நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம எஸ்பி சார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து அவர் மேலே ஒரு நல்லா ஓப்பனாக சொல்கிறேன், நல்ல மனிதர் யாருமே நீங்கள் பார்க்க முடியாது. நல்ல மனிதர், நேயமிக்க மனிதர், அன்பானவர். எல்லாருடைய குறைகளையும் வந்து யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை மனசில் வச்சுட்டு அவர் எல்லா ஒரு முடிவும் எடுப்பார். அவர் இரவு பகலாக நிறையா வாட்டி ஸ்டடி பண்ணுவார். ஃபீல்டில் வந்து அவரே பார்ப்பார், அசஸ் பண்ணுவார், எல்லாமே பண்ணிட்டு தான் பண்ணாப்புல. இதில் என்ன பெருசாக இருந்ததுன்னா, சார் வந்து கூட உடனே கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. நிறையா அவருக்கு ஃபீட்பேக்ஸ் நிறைய பேடாக கொடுத்துட்டாங்க. ஒரு நம்ம ஊரை பற்றி தெரியும், கோயில் சார்ந்தவங்க ப்ளஸ் வந்து வியாபாரம் சார்ந்த நம்மளது ஒரு பெரிய கோயில் நகரம். எல்லா விஐபிக்கும் வருவாங்க, ஜட்ஜஸ் வருவாங்க, மினிஸ்டர்ஸ் வருவாங்க, முக்கிய முக்கிய தலைவர் எல்லாமே வருவாங்க, செக்ரட்டரிஸ் வருவாங்க, காந்தி சாலையில் உள்ள கடைக்கெல்லாம் வருவாங்க. அப்படி வரும்போது அங்கே நிறைய இந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்து சாரோட நாலேஜ் தான் கொண்டு போவாங்க. எஸ்பி யாருன்னு சொல்லிட்டு பேசுவாங்க, கலெக்டர் யாருன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஏன் வந்து இந்த kanchipuramத்தில் வந்து இந்த டிராஃபிக் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்குது, ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் சார் எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணலான்ட்டு ஸ்டடி பண்ணி அந்த காந்தியோட சிஸ்டத்தை சார் வந்து ஸ்டடி பண்ணார். எந்த ஒரு விஷயமே வந்து எடுத்த உடனே அப்படி ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு இல்லை, எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் தான் எல்லாமே போட்டு பண்ணுவாங்க.
அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ அந்த சிஸ்டம் கொண்டு வந்தது வந்து சார் வந்து மனசு வச்சு பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிராஃபிக் இன்ஜெக்ஷன் பாதிக்கிறது பொதுமக்களுக்காக வந்து தான் மெயினாக அதை ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி எடுத்து வந்தாங்க. அது சக்ஸஸ் நான் ஃபீல் பண்ணுறேன். இங்கே இருக்கிறவங்க வந்து மனசாட்சியோட சொல்லுங்கள், இந்த காந்தி ரோட்டில் இந்த சிஸ்டத்தை போட்டதுக்கப்புறம் பொதுமக்கள் போக்குவரத்து மூங்கில் மண்டபத்துலேருந்து அதிகபட்சம் இந்த தேரடி வரைக்குமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. சல சலசலன்னு எல்லாம் போகிற பக்கம் வண்டி போயிடுது கரெக்டாக. ஸோ வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது சார்பாக வந்து நம்மளுடைய பத்திரிகை நண்பர்களும் சரி, வெகுஜன மக்களும் சரி, அது சம்மந்தமாக வந்து எல்லாமே பாராட்டு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் நம்ம காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியமாக வந்து நம்ம பட்டு தொழிலாக இருக்கட்டும், முக்கியமாக நிலத்தொழில் வந்து heart of the main point வந்து நம்ம காந்தி ரோடு தான். அங்கே வியாபாரிகள் எல்லாமே இருக்கிறீங்க. இப்போ உங்கள் குறை எல்லாமே நான் கண்டிப்பாக வந்து எஸ்பி சார் நாலேஜ் கண்டிப்பாக நான் கொண்டு போகிறேன். முக்கியமாக வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்க்கிங் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பிரகாஷ்லையோ இல்லை நம்ம பச்சையாப்பஸ்லையோ வந்து அவங்க பார்க்கிங் சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்க. ரைட்டில் அந்த மாதிரி எந்த கடைக்குமே ஒரு பார்க்கிங் சிஸ்டம் இல்லை. ஏன் அப்படி? டிவைடிங் வந்து நம்ம ஹைவே சார் ப்ராப்பராக தான் கொடுத்துருக்காங்களா?
நீங்க தான் சொல்லணும்.
ஏன்
எதிர் சைடு நீங்க தான், உங்களை தான் கேட்குறாங்க.
இல்லை, சும்மா அப்படி கேட்குறேன் சார்.
வரும், நாங்கள் ஏற்பாடு செய்வோம்.
நீங்க தான் உங்களை எதிர் சைடு உங்களை தான் கேட்குறாங்க.
கூடிய விரைவில். அதான் நான் சொன்னேன், indian காஃபீஸ் உள்ள நிறைய ஏரியா இருக்குது.
அது சோமு தான் சொல்லணும்.
லிட்டிகேஷனில் இருக்காங்க.
அதர் சைடு தான் கேட்கும்போது நீங்க தான் சொல்லணும்.
பொது மசூதி இடமோ இல்லை யார் இடமோ நம்ம கேட்டுக்கிட்டு கொஞ்சம் இது பண்ண பணம் கூட கொடுக்க ரெடியாக இருக்கும்.
சார் ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ப்ரைவேட் பார்க்கிங்கில் விட்றோம் சார். நாங்கள் இங்கே கவுன்சிலர் ப்ரைவேட் பார்க்கிங் வச்சுக்கிறாரு.
எங்கே சார்
அந்த பக்கம் இருக்கிற வர ஷாப்பு இப்போ எங்கள் ஷாப்புக்கே பார்க் பண்ணுறாங்கன்னா நாங்கள் அங்கே எடுத்துன்னு விட்டுருங்க வண்டி தான் சார். அந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அவங்க வச்சுக்கிறாங்க, அந்த ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ பே பண்ணுறாங்க. அதனால் இப்போ அந்த ஷாப்பு அந்த லைனில்.
பண்ணி விட்டுலாம். அதை எப்படியா ரெடி பண்ணி சார்ட்ட சொல்கிறேன். ப்ராக்டிக்கலாக இவ்வளோ பேர் சொல்கிறாங்கன்னு சொல்லிடுறேன். சார் வந்து பர்மிஷன் தான் நம்ம பண்ணிக்கலாம் முதல்ல. அதை தவிர்த்து கண்டிப்பாக எல்லாமே பண்ணிடலாம். இன்னொன்று வந்து நீங்கள் உங்கள் தரப்பில் வந்து என்னென்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி வந்து அடுத்த மாதம் இந்த தேர் வருது. தேர் வர வரைக்கும் அப்படியே கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஓட்டுவோம். தேருக்கு அப்புறம் வந்து ஸ்டாண்டர்டாக நீங்கள் சொன்ன இந்த 2.5 அடி பேரிகேட் சிஸ்டம் நல்ல சிஸ்டம் தான். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்ம எஸ்பி சார்ட்ட சொல்லிவிட்டு கலெக்டர் மேடத்தை சொல்லிவிட்டு பர்மிஷன் வாங்கி ஒரு பர்மனெண்ட்டாக என்னன்ற மாதிரி நல்லா அழகாக பண்ணிக்கலாம். எல்லாம் இப்போ எங்களுக்கு வந்து எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நாங்கள் இன்றைக்கி வருவோம், நாளைக்கு ட்ரான்ஸ்ஃபரில் போய்டுவோம், எல்லாமே இருப்போம். இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிறவங்க நீங்கள் தான், இந்த ஊருக்கு அழகும் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தில் எதுவுமே வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன காவல்துறை சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நாங்கள் கண்டிப்பாக அதை எடுத்து தரேன், கண்டிப்பாக பண்ணி தரேன். அதில் வந்து எங்கள் எஸ்பி சார் வந்து கம்பல்சரி பண்ணுவாப்புல, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதை நம்ம பார்த்துக்கலாம்.
இதில் ஒரே ஒரு விஷயம், பேரிகார்டுன்றது சொருகிற மாதிரி வச்சா பெட்டராக இருக்கும்.
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா 3 அடி வச்சோம்னு வச்சுங்க, 3 அடி 3 அடி 6 அடி ஆகிடும். சொருகிற மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும் அந்த சைடு. அதனால நமக்கு 6 அடி, ஆமாம், பேஸ் அதிகமாகும், சொருகிறது பெட்டர்.
ஸ்பேஸ் அதிகமாக இருக்கா? பண்ணிக்கலாம்,
அதுதான்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா ஒரு 2 அடி 2 அடினா அதுலேயே ஒரு 2 வீலரோ ஒரு காரோ
நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எப்படியோ நம்ம அழகாக பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் அப்படிதான் சார் வச்சாங்க.
வெள்ளைக்கோடுக்கு உள்ள மேக்ஸிமம் என்னோட வசதி.
ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். அந்த யூட்டர்ன் எடுக்கிறவங்க தயவு செஞ்சு லெஃப்ட்டில் நல்லா கரெக்டாக போயிடுறாங்கன்னு ப்ராப்ளம் இல்லை. அந்த யூட்டர்ன் எடுக்கும்போது அந்த வர்ற நம்ம அந்த கஸ்டமர்ஸ் வந்து கார் அப்படியே நிப்பாட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லா செக்யூரிட்டியும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு வயசான ஆளாக தான் போட்டிருக்கீங்க, ரொம்ப ஏஜாக போட்டிருக்கீங்க. அவங்களால ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல. வண்டியை உள்ளே விடுங்க, இந்த கோட்டுக்குள்ளே வராதீங்கன்ற மாதிரி பண்ணுறீங்க. உங்களுக்கு என்னென்னா நீங்கள் சாஃப்ட் கார்னர், நம்ம வியாபாரம் பண்ணுறோம், வர கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து கோவப்பட்டு பேச முடியாது. I understand, எனக்கு புரியுது உங்கள் பிரச்சனை. பட் இருந்தாலும் தன்மையாச்சும் சொல்லி, சார் தயவு செஞ்சு வந்து அந்த கோட்டுக்குள்ளே வண்டியை விடுங்க, அங்கே விடாதீங்கன்னு சொல்லி கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் உள்ளே விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வழக்கமாக விடுற அந்த வழியில் அந்த எல்லோ அந்த கோடுக்கு வெளியே இல்லாமல் விட்டிங்கனாலே போதும். அது உள்ளுக்குள்ள எவ்வளோ கார் வேணாலும் விட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் என்ன அஷூரன்ஸ் பண்ணணும்னா இந்த கோட்டுக்கு வெளியே விட மாட்டோம் சார் அப்படின்றத நீங்கள் வந்து பிளான் பண்ணி நீங்கள் பண்ணீங்க, அது அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீ ஃப்ளோவாக இருந்தால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வேறு
அந்த ஆட்டோலாம் கொஞ்சம் அந்த பகுதியில் ஆட்டோ நிற்கிது.
அந்த ஆர்டிசன் ஆப்போசிட்டில் இருக்க ஆட்டோவா? ஆ சரி ரைட்டு. அது பர்மிஷன் இல்லைல்ல, அது இல்லை சார்.
இல்லை, பர்மிஷன் கிடையாது.
சரி ரைட், ஆ பேசுகிறேன். ஓகே.
அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் கடையும் கொஞ்சம் உள்ளாடி வைப்பாங்க.
மூர்த்தி சண்டைக்கு வருவாப்புலையா?
ஐயா, ஒரு கடை ஓரளவுக்கு பரவாயில்லை.
ஆ
அவங்களே முன்ன முன்ன ரெண்டு மூணு கடை வைக்கிறப்போ
மூர்த்தி நீங்கள் வந்து பதில் சொல்லுவா.
ஒருத்தர் ஒரு கடை வச்சுட்டாங்க, ஓகே, வாழ்வாதாரம்
முகமது ரோடு வெளியே தானே
இல்லை, இப்போ நீங்கள் அந்த ஆடிசன் மீட்டிங் வந்து கேட்டீங்க இல்லையா?
ஓகே, அவங்களாம் வந்துக்கிறாங்க, சொல்லுங்க.
ஆ
அவங்களும் கடைக்காரங்களாம் சின்ன கடைக்காரங்களாம் வந்துக்கிறாங்க.
அவங்க வந்து காமாட்சி அம்மன் கோயில் வியாபாரிங்க.
சரி சரி, ஒன்றும் இல்லை.
எல்லாருக்கும் ஒன்று தான். ஒரு இடத்துல ஒரு சின்ன occupation, let them live flourish.
பாய் அப்படி இல்லை பாய்.
அங்கே மூணு கடை நாலு கடை.
பாய், 2 கோடி தான் கொடுத்து வீடு கட்டினாலும் அந்த ரெண்டு படிக்கட்டு ஹைவேஸ்ல வச்சா தான் போக வரும் போல. அது உண்மைதான், புரியுதுங்களா? 2 கோடி.
போட்டிருக்காங்களா ஒரு 10 கடை அவங்கள மட்டும் மாற்று இடம் கொடுத்துட்டீங்கன்னா அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு பஸ்ஸை நல்லா உள்ளத்தில் ஏற்றிடலாம்.
கீரை கீரை
எம்எல்ஏ சொன்னோம்னா அது ஒரு நமக்கு அது நிழல் கூட கட்டி கொடுத்துருவாப்புல. அந்த இடம் சூப்பராக இருக்கும்.
கீரை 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 மார்க்கெட் சொல்கிறேன்.
கீரை மார்க்கெட் இங்க இந்த
இங்கே வளையிற இடம்.
ஆமாம் ஆமாம்.
வளையிற இடம் பஸ் தான் வச்சது வந்துடும் சார்.
ஆமாம்.
காந்தி ரோடு ஸ்ட்ரைட்டாக தான் வருது.
இல்லை, பப்ளிக் எல்லாம் ரோடு பஸ்ஸுங்க அவங்க
இல்லை இல்லை, நீங்கள் பரிசீலனைலாம் பண்ண முடியாது, நான் சொல்கிறேன்.
பரிசீலனை பண்ணலாம் சார். சார் சொன்னா ஓகே சார்.
இல்லை, அது நீங்கள் நம்மளை யாருமே கெடுக்க வேணாம்ப்பா, யாருமே வயிற்று அடிக்க வேணாம், கெடுக்க வேணாம். அது நீங்கள் சொல்லி தான் சொல்லணும். சொல்லி அந்த இடத்துல மெயினானது. மற்ற கடையெல்லாம் வந்து நீங்கள் கேட்டீங்க, அவர் கேட்டாப்புல ஓகேன்னு சொல்லியாச்சு. பட் அந்த இடம் வந்து ஒரு பஸ் ஸ்டாப் கிரியேட் பண்ணுறது நல்லாவா இருக்கும். சொன்னீங்கன்னா கூட நாங்கள் அந்த டெலிஃபோன் பாக்ஸு ஈவி கம்பெல்லாம் அங்கே எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு ஒரு நிழல் கூட மாதிரி போட்டு பஸ்ஸை நல்லா உள்ள தள்ளிடலாம். அங்கே இருக்கிறவங்க ரிமூவ் பண்ண சொல்லுங்கள். அடுத்த கட்டமாக எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஹைவேஸில் கார்பரேஷனில் கேட்டு நாங்கள் போட்டுருவோம்.
சார், இந்த இது வந்து எங்களுடைய காந்தி ரோடு வியாபார சங்கம் சார்பாக நாங்கள் வந்து முழு ஒத்துழைப்பு தருவோன்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி ரைட் சார், நன்றி. வேறு என்ன சார் சொன்னீங்க நோட் பண்ணதுல?
கரண்ட் கம்பி.
சரி, நான் தான் சும்மா மனசுல வச்சுக்கிட்டு நினைக்காதீங்க. வேறு ஏதாவது சொல்லணுமா சார்? முடிச்சிடலாமா?
ஐயா பொருளாளர் ரெண்டு சொல்லுங்களேன்.
ரைட்டு, நான் என் சார்பில் வந்து thanks சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு மீட்டிங் பண்ணியிருக்காப்புல. தசரா நல்லா பண்ணுவாப்புலன்னு எனக்கு தெரியும். நம்ம செயலாளர் நம்ம காஞ்சிபுரம் கமலஹாசன் சாரும் நல்லா பண்ணுவாப்புலன்னு தெரியும். சீனிவாசன் சாருக்கு ரொம்ப நன்றி. பார்த்துக்கலாம், கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம். நன்றி.
அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் இந்த மாநிலத்தில் கலந்து கொண்டு நம்மளுடைய கேள்விகளுக்கு சிறப்பான பதில் எடுத்து அந்த கேள்விகளுக்கு சிறந்த முறையில் தீர்வு காணப்படும் என்ற உறுதியளித்த அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். காஞ்சிபுரம் காந்தி சாலை அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக காவல்துறைக்கு 11 கோரிக்கைகள் அடங்கிய மனு நம்ம தீர்மானிக்கப்பட்டுள்ள மனுக்கள். அந்த கோரிக்கைகள் வந்து காவல்துறை வசப்படுவது வந்து உங்கள் சார்பாக ஒப்படைக்கப்படும். அதில் என்னென்ன தீர்மானங்கள்ன்றதை இப்போ படிக்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுங்க. விஷ்ணுகாந்தி காவல் நிலையம் தாலுகா அலுவலகத்தில் செயல்படுவதால் காந்தி சாலை காமராஜ் சிலை அருகில் உள்ள போலீஸ் பூத்தில் 24 மணி நேரமும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் நலன் கருதி காவலர்கள் பணியில் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2, காஞ்சிபுரம் காந்தி சாலையில் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் அமைக்கப்பட்ட பிளாஸ்டிக் கூம்புகள் மீண்டும் அமைக்க வேண்டும் எனவும் தனியார் விளம்பர பேரிகார்டுகள் நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அதாவது பிளாஸ்டிக் அது மட்டும்தான் இருக்கணும், கடை விளம்பரம் பண்ணப்பட்ட அந்த பேரிகார்டு எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது தீர்மானம். காந்தி சாலையில் பேரணியில் இருந்து ICS பகுதி 4 சக்கர வாகனங்கள் செல்ல அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் காந்தி சாலை காமராஜ் சிலை எதிரில் ஆட்டோக்கள் நிறுத்தப்படுவதால் அங்கு நிற்கும் ஆட்டோக்களை வேறு இடத்திற்கு மாற்ற தீர்மானிக்கப்பட்டது. அங்கு ஆட்டோவை நிறுத்தக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் பட்டு சேலை புரோக்கர்கள் வாடிக்கையாளர்களை வழிமறித்து வேறு கடைகளுக்கு அழைத்து சென்று வருவதால் பல பட்டு சேலை கடைகள் கூட்டுறவு சங்கங்கள் உட்பட, அதாவது நம்ம கவர்மெண்ட் கூட்டுறவு சங்கங்கள் உட்பட மிகுந்த பாதிப்பு அடைந்து வருகிறார்கள். ஆகையால் புரோக்கர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 6, காஞ்சிபுரம் காந்தி சாலையில் இருபுறமும் மஞ்சள் வெள்ளை கோட்டிற்கு வெளியே நிறுத்தப்படும் வாகனங்கள் மீது எவ்வித பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அதாவது உங்க கடைக்கோ உங்க கடைக்கு ஒரு கஸ்டமரோ உங்க வண்டிகளோ வெளியே நிறுத்தினால் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஃபைன் போடலாம். இதுல வந்து சங்கம் தலையிடாது, உங்களுக்கு வந்து நாங்க சப்போர்ட்டா வரமாட்டோம். 7, பொங்கல், தீபாவளி மற்றும் பண்டிகை நாட்களில் வெளியூரிலிருந்து வரும் நடைபாதை கடைகள் அனுமதிக்க கூடாது என்றும், திருமண மண்டபங்களில் அனுமதிக்க கூடாது என்றும், அதை காந்தி சாலையில மட்டும்தான் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதை வெளியூர்காரங்க வந்து கடை வந்து போடுறதுனால நம்ம கடைக்கு வந்து பாதிக்கப்படுது, அதனால அவங்களுக்கு வந்து அனுமதிக்க கூடாது என்று காவல்துறை சார்பாக காவல்துறையோட கேட்டுக்கொள்ளப்படுது. அதே மாதிரி காஞ்சிபுரம்
அது வந்து திருமணம் மண்டபம்னு சொல்லியிருக்கீங்க.
திருமணமும் அந்த வெளியூர் அளிக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
அவங்க சங்கத்தில் கூட சொல்லி என்ன குடும்பம்
அது முனிசிபல் கொடுத்துருக்கோம்.
இல்லை, முனிசிபல் இல்லை, திருமண மண்டபம் கூட கொடுக்கனாலும் கொடுக்க மாட்டாங்க.
அந்த சங்கத்தில் தனியார் மண்டபம்.
தனியார் மண்டபம்
அது நாங்கள் பேசியிருக்கோம். உங்ககிட்டயும் ஒரு பர்மிஷன். ஏன்னா எல்லா ஊர்லேயுமே வந்து போலீஸ் சார்பாக வந்து இது பண்ணுறாங்க.
என்கிட்ட பர்மிஷன் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஸ்ரீபெரும்புதூர், கடலூர், சிதம்பரம் எல்லாருமே வந்து அந்த கடைக்கு வந்து அப்ஜெக்ஷன் பண்ணனா அந்த கடைகளை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருமண மண்டபத்தை.
நீங்கள் எங்களுக்கு தானே சொல்கிறீங்க, ஜவுளி கடையெல்லாம் கூடாதுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அந்த மாதிரி சொல்கிறீங்களா? அவங்களே கூட்டி போய் பேசிட்டு போயிட்டு
நாங்கள் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் கொடுக்குறோம்.
என்கிட்ட பர்மிஷன் வாங்க மாட்டேங்கிறாங்களே, வாங்கினா தானே வேணாம்னு சொல்லுவாங்க.
இல்லை, ரெக்வஸ்ட் எல்லா இடத்துலையும் அப்படிதான் நடக்குது. இப்போ நம்ம அப்ஜெக்ஷன் கொடுத்தோம்னா அவங்க வந்து
இல்லை நீங்களே கேளுங்க. வர்த்தக சங்கம் சார்பாக நீங்கள்
அரசியல் கூட்டங்கள் நடத்த அனுமதி அளிக்கக்கூடாது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காந்தி சாலையிலிருந்து ரயில்வே ரோடு செல்வதற்கு இடைஞ்சலாக இருக்கும் காமராஜர் அருகில வந்து நிறைய பேரிகார்டு போட்டு வச்சுக்கிறாங்க. அது எந்த ஆட்டோவோ காரோ எதுவும் போக முடியல. நிறைய போட்டதுதான் அந்த எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து தயவுசெய்து வந்து நீங்கள் இது பண்ணுங்க. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் ஜிப்ரா கிராசிங் லைன் அமைக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்தால் புதிதாக பிளாஸ்டிக் மூலம் அமைக்கப்பட்ட பொழுது இருந்த நிலையிலேயே, அதாவது வந்து அந்த எடுத்துட்ட உடனே உடனுக்குடன் பேரிகார்டு வச்சுறாங்க. அந்த பிளாஸ்டிக் இது போடும்போது, ஸ்டிக்கெல்லாம் போடும்போது 2-3 இடத்துல தான் வந்து அந்த யூட்டர்ன் பண்ணுறதுக்கான இடம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. அவங்க கடைக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டுருக்கிறாங்க. அதை வந்து தடுக்க வேண்டும் என்று காவல்துறையிடம் கோரிக்கை மனுவாக அளிக்கப்படுகிறது. 11 கோரிக்கை.
வாண்ணா வாண்ணா வாண்ணா.
அடுத்து மாநகராட்சிக்கு 9 கோரிக்கைகள். காஞ்சிபுரம் காந்தி சாலைகள் போக்குவரத்து மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் உள்ள பகுதி என்பதால் பயோ கழிப்பிடம், அதாவது வந்து பயோ அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அமைக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த டக்குனு யூரின் போறதுக்கோ பாத்ரூம் போறதுக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துல. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள பெரியார் தூண், அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த லைட்டிங்லாம் நல்லா போட்டுருந்தாங்க. இந்த காந்தி ரோடு போகும்போது அப்படியே பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இப்போ அந்த லைட்டிங்லாம் இல்லை. அது முன்ன வந்து மாநகராட்சி தான் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து மாநகராட்சி சைன் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொங்கல், தீபாவளி மற்றும் திருவிழாக்களில் வெளியூர் நபர்கள் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் நடைபாதை கடைகள் மற்றும் திருமண மண்டபங்களில் புதிதாக கடைகள் அமைக்க அனுமதி அளிக்கக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா லாஸ்ட் டைமே அந்த பிரச்சனை வந்ததுங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றாங்க, போயிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது, ஏப்பா அந்த கடைக்காரன்லாம் 100 ரூபா வந்து டோக்கன் வாங்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. கமிஷனர்கிட்ட போகும்போது அவங்க கமிஷனர் என்ன சொல்லிட்டாருனாக்க, ஏங்க கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாங்க, நாங்கள் என்னங்க சார் பண்ணுறதுன்றாங்க. நாங்கள் வருஷம் ஃபுல்லாக இப்போ வந்து ஏறக்குறைய வந்து வரி வந்து 7%, 8%, 10%, 20% ஏற்றியாச்சு. இது இல்லாமல் இந்த குப்பை வரி, டேக்ஸ் வரி எல்லாத்தையும் கட்டின்னு இருக்கிறோம். அந்த கடை வந்த கூட அந்த இடத்துல வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. அதனால வந்து புதிய கடைகள் வந்து அனுமதிக்க வேண்டாம் என்று இந்த கோரிக்கை வைக்கின்றோம். காஞ்சிபுரம் காந்தி சாலைகள் அரசியல் கூட்டங்கள் நடத்த அனுமதிக்க கூடாது என்று மறுபடியும் வந்து மாநகராட்சிக்கும் ஒரு தீர்மானமாக கொடுக்குறோம்.
காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஒழுங்குபடுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ள தீர்மானிக்கப்படுகிறது. அது நிறைய வந்து என்கரேஜ்மெண்ட் இருக்குது. அந்த என்கரேஜ்மெண்ட் எடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ரமாஸ் ஹோட்டல் பக்கத்தில் வந்து ஒரு டிவி சென்டர் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டு கம்பம் இருக்கும். லைட்டு கம்பத்துலேயே ஒரு பெரிய வந்து போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை 2 தலையில் அடிபட்டுனே இருக்கும். அவன்கிட்ட நாங்கள் சங்க சார்பாக சொல்லிட்டோம், அவர் வந்து எடுக்கிற மாதிரி இல்லை, நான் பார்த்துக்கிற போங்க அப்படின்றாங்க. தயவு செய்து அந்த போர்டு அது மாதிரி எது இருக்குதோ கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வந்து தீர்மானம் கேட்டுக்கொள்கிறோம். காஞ்சிபுரம் மாநகராட்சி சார்பில் முக்கிய இடங்களில் சாலைகளின் மேப் மற்றும் முக்கிய சாலைகள் முக்கிய தொலைபேசி எண்கள் தெரியும்படி பேனர் அமைக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது ஒரு பேனர், இந்த லேண்ட்மார்க் சொல்லுவாங்க, இந்த கோயில் இங்க இருக்குது, இந்த கோயிலுக்கு இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னெல்லாம் வந்து அந்த பேனர் வந்து கடைக்காரங்களோட விளம்பரம் இருக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனையா வருது. அதனால வந்து மாநகராட்சி சார்பாகவே அந்த பேனர் வச்சு கொஞ்சம் வந்து பப்ளிக் வந்து தெரிகிற மாதிரி, வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த பேனர் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். காஞ்சிபுரம் மாநகராட்சி, இது முக்கியமானது. காஞ்சிபுரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரிகள் கட்டாதவர்களுக்கு கால அவகாசம் அளிக்கப்பட வேண்டும் என்று சங்கத்தின் சார்பாக தாய்மையோடும் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா எல்லாரும் வந்து கடப்பாறை அதெல்லாம் எடுத்து பண்ணிக்கிறாங்க. 10-20 பேர் வந்து காலையில 5 மணி 6 மணி பண்ணிக்கிறாங்க.
வட்டி வேற போடுறாங்க, வட்டி வேற போடுறாங்க.
வட்டியில பாரு, ஃபைன் தான்.
கட்டலனாக்கா வரி கட்டினா வட்டி
வர்றவங்க நோட் பண்ணிடுறாங்க. அதனால ஒன்றும் இல்லை, போனால்
வட்டிங்க அது.
நிறுவனத்தின் மூலம் அமைக்கப்பட்ட பிளாஸ்டிக் கூம்புகள் உடைக்கப்பட்டுள்ள இடங்களை மீண்டும் அமைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. உடஞ்சி போன இடத்தெல்லாம் வந்து வெறும் என்ன வந்து அந்த போடும்போது வந்து வெறும் ஸ்க்ரூ மட்டும் தான் போட்டாங்க. அது வாசல் போட்டிருந்தாங்கன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு இருந்திருக்கும். வாசல் போடாமல் அன்னைக்கு அர்ஜென்ட்டாக போட்டாங்க, ஒரே நாளில் 2 நாளில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானும் கூட இருக்கேன். காஞ்சிபுரம் காந்தி சாலைகள் தனியார் நிறுவனங்கள் மூலம் போக்குவரத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் விதிகளை மீறி வைக்கப்பட்டுள்ள விளம்பர பேரிகார்டுகள் உடனடியாக நீக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அந்த பிளாஸ்டிக் கூம்பு எடுத்துட்டு பேரிகார்டு வச்சிருப்பாங்க. அது தயவு செய்து உடனே நீக்கிறதுக்கு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். காஞ்சிபுரம் காந்தி சாலைகள் வாகனங்கள் மிக வேகமாக செல்வதால் ஸ்பீடு பிரேக்கர் வேகத்தடை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதுக்கு உண்டான காரணம் சொல்லிட்டாரு. காந்தி ரோட்ல வந்து வேகத்தடை வைக்க முடியாதுங்க, நிறைய ப்ராப்ளம்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் இருபுறமும் வாகனங்கள் நிறுத்துவதற்கு வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற பெயிண்ட் மூலம் கோடுகள் அமைப்பு தரப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் ஜிப்ரா கிராசிங் லைன் அமைக்கப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது இன்னொன்று அதே தான், காவல்துறைக்கும் கொடுத்துருக்குறோம், இவங்களுக்கும் கொடுத்துருக்குறோம், மாநகராட்சிக்கும் கொடுத்துருக்குறோம். மாவட்ட நிர்வாகத்தால் புதிதாக பிளாஸ்டிக் கூம்புகள் அமைக்கப்பட்ட போது இருந்த நிலையிலேயே சர்வீஸ் லைன் இருபுறமும் வழிகள் இருக்க வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கோரிக்கை மனு வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கும் கொடுக்கிறோம்.
வாங்க வாங்க. வணிக சங்கம் வேற, வர்த்தக சங்கம் வேற, வர்த்தக சங்கம் வேற.
கூட்டத்திற்கு வணிக சங்க கூட்டத்திற்கு வருகை தந்த காவல்துறை அதிகாரி, முனிசிபல் அதிகாரி, பிடபிள்யூ அதிகாரி மற்றும் இந்த சங்கத்தினுடைய செயலாளர், தலைவர் மற்றும் பொருளாளர், சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.